Rotary International District thirty two thirty three excellence in education என்ற வகையில் இன்றைக்கு எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் விருதுகள் வழங்குகின்ற ஒரு விழா. இதில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற என்னுடைய சக சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஐ பரந்தாமன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற உழைப்பால் உயர்ந்தவர் என்று எல்லாரும் பாராட்டப்படுகின்ற அண்ணன் சி கே ஆர் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் மகாவீர் போத்ரா அவர்களே, ரமணி அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, சதீஷ் ராம்குமார் உள்ளிட்டவர்களே, குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகவும் பெருமை வாய்ந்த ஒரு நிகழ்வாக இன்டர்நேஷனல் ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு தமிழர், குறிப்பாக எங்களுடைய திருவெறும்பூர் தொகுதியை சார்ந்திருக்கின்ற சக தோழர் அன்பு சகோதரர் முருகானந்தம் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். பல நேரங்களில் இந்த கல்லூரியில வந்து டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து மாபெரும் தமிழ் கலவை என்கின்ற நிகழ்வில் பங்கு பெற்றிருக்கிறேன். இன்னைக்கு ரோட்டரியோட இந்த ஃபங்க்ஷன்ல கலந்து தொடர்ந்து இந்த மேடை எங்களுக்கான நிகழ்வுக்கெல்லாம் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்ற முரளி சார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதல் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போத்ரா அவர்கள் வைர வியாபாரி, கரெக்டாக நூறு நல்ல வைரங்கள் இன்னைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. நூறு ஆசிரியர் என்கின்ற எங்களுடைய வைரங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்கள் அவார்டு கொடுக்க போகிறது எனக்கு உள்ளபடியே பெருமையாக இருக்கின்றது. வைர வியாபாரி அரசாங்கத்தில் இடம் கேட்குறீங்க, நீங்களே என்ன கேட்டால் ஒரு நல்ல இடத்த வாங்கி நீங்களே ரோட்டரி கட்டிடலாம். அது நீங்கள் மிக விரைவில் கட்டுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ரொம்ப அழகாக உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்தோம். இந்த குழந்தைங்களை நீங்கள் அழைத்து சென்றது. மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவருடைய வேலையை அவர் செஞ்சுட்டாரு. போதர் அவர்கள் பேசும்போது சொன்னார், மீண்டும் மீண்டும் அந்த குழந்தைங்களை அழைச்சிட்டு போகணும் போல தோணுது அதை பார்க்கும்போது என்று சொல்றார். பள்ளி கல்வித்துறை அமைச்சராக அதில் ஒரு ஐநூத்தி நாலு பேரை எங்களுடைய கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கும், ஒரு ஐநூத்தி நாலு பேரை எங்களுடைய அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு நீங்க அனுப்பி வைக்க வேண்டும். அங்க நாங்க பார்த்துக்கிறோம் அந்த பிள்ளைங்களை. ஒரு நாள் முழுவதும் அந்த பிள்ளைங்களுக்கே நாங்க பிளாக் பண்ணிடுறோம். அங்க அறிவியல் சார்ந்து நாங்க என்னென்ன நாங்க செய்து கொண்டிருக்கோம் என்பது அந்த பிள்ளைகளும் பார்ப்பதற்கு அது வசதியாக இருக்கும். ஏன்னா சிறப்பு குழந்தைகளாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளும் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் தெரியும் உங்களுக்கு. இப்ப எங்களுடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் இன்னைக்கு திருப்பதி வரைக்கும் பாலாஜியை பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போகணும் நீங்க முடிக்கிறீங்க.
எங்களை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த கடற்கரையில் அவங்களோட கால் நனைஞ்சா போதும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கான ஒரு பாதையை அமைச்சு தரக்கூடிய ஒரு அரசாங்கமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுக்கு. இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு நாடு. ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான நம்பிக்கை இருக்கும். உங்க நம்பிக்கையில நான் வரக்கூடாது, என் நம்பிக்கையில நீ வரக்கூடாது, நாம நாம நம்ம நிம்மதியா பீஸ்ஃபுல்லா இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய நாடு தான் நம்முடைய தமிழ்நாடு அப்படிங்கிற பேரை நாம் அனைவருமே பெற்றிருக்கின்றோம். ஏன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சராக எனக்கு அந்த ட்ரெயினை பார்த்த உடனே எனக்கு தோணுறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல அந்த ட்ரெயின் லோக்கோமோட்டிவ் இன்ஜினை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்ச ரிச்சர்ட் ட்ரிவித்விக் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஃபாதர் ஆஃப் ட்ரெயின் என்று சொல்லக்கூடிய ஜார்ஜ் ஸ்டீவன்சன் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா பள்ளி கல்வித்துறை அதுதான் நான் பேசிக்கணும், அறிவியல் சார்ந்தா நான் பிள்ளைங்களை கொண்டு போய் ஆக வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஸோ இப்படி அந்த பிள்ளைகளை இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதர்களாக, அறம் சார்ந்த மனிதர்களாக உருவாக்கக்கூடிய சமூக தொழிற்சாலை எது தெரியுமா? எங்களுடைய பள்ளிக்கூடம் தான். அந்த பள்ளிக்கூடத்தில் பணியாற்றி அவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு யார் என்று சொன்னால் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும் என்று நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். அது குறிப்பாக நம்முடைய முரளி சார், நம்முடைய சி கே சார், நம்முடைய முருகானந்தம் இன்றைக்கு எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இங்கே எடுத்து சொன்னாங்க. அது முதல்ல என்னுடைய நன்றிகள். ஏன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எஜுகேஷன் சிஸ்டம் நிறைய பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ரோட்டரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நான் அமைச்சராக வந்து பல நிகழ்ச்சிக்கு நான் கலந்து பார்த்தீங்கன்னா ரோட்டரி உங்களோட நிகழ்ச்சி தான் நிறைய கலந்துக்கிட்டேன். ஏன்னா நீங்க நிறைய கல்வி எஜுகேஷனிஸ்ட் நிறைய பண்றீங்க. கலந்து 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 எனக்கே பார்த்தீங்கன்னா நைன்டீன் நாட் ஃபைவ்ல பால் ஹாரிஸ் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இது இன்னைக்கு ஆயிரத்தால் நூத்தி இருபது ஆண்டுகளை கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். பல்வேறு லட்சமான உலகம் முழுவதும் இருக்கின்ற ஏறத்தாழ இருநூறு நாடுகளுக்கு மேல நாம் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவில மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மெம்பர்கள் இருக்கிறார்கள். இதுல நம்முடைய முருகானந்தம் இன்டர்நேஷனலுக்கே பெரிய ஆளாக வந்துட்டார். இதை சொல்லி சொல்லி எனக்கே அது மனப்பாடம் ஆயிடுச்சு. இது சொல்ல அது அதனாலதான் இந்த ஹானரி இதுவே எனக்கு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் வாங்க எங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு எஜுகேஷன் நாங்கள் போகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வகுப்பறையாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்க ரெடியாக கட்டி சார் வந்து இனாகிரேஷன் வாங்க சார் வாங்க. எனக்கு அவ்வளோ பெருமையா இருந்த ரோட்டரியை பார்க்க ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுக்கிட்டு, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸும் போட்டி போட்டுக்கிட்டு இப்போ எங்களுடைய எஜுகேஷனுக்கு நீங்க தேவையான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வழங்குறீங்க. அதற்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். முருகானந்தம் அவர்கள் சொன்னது மாதிரி தான் எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு நாட்டுக்கு. அதில் நீங்க எஜுகேஷன் என்று வரும் பொழுது நம்முடைய ஆசிரியர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் தந்தை பெரியார் சொன்னதுதான், பிள்ளைகளுக்கு சுயமரியாதை சொல்லித்தாருங்கள், பிள்ளைகளுக்கு சமத்துவத்தை சொல்லித்தாருங்கள், பிள்ளைகள் எப்படி அன்பா நடந்துக்கணும்னு சொல்லித்தாங்க. அதுதான் அந்த வேல்யூஸ் பத்தி இங்க சி கே அவர்கள் சொன்னார். நாங்களும் எமோஷனல் வெல்பீயிங் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு டீச்சர்ஸ் நாங்களும் தனியாக அதற்கான ஒரு கைடு போட்டு அவங்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணி அதன் மூலமாக ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா two point five lakh students நீங்கள் பயன்பட்டுருக்கோம். எமோஷனல் வெல்பீயிங்னா என்ன, எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டுங்கிற அளவுக்கு நீ அதை செஞ்சோம்னா இருந்தாலும் நீங்கள் சொல்லி இந்த அட்வைஸ் ஏற்று ஸ்டேட் முழுவதும் அதை கொண்டு போறதுக்கான அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி எங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம் வரும்பொழுது எல்லாரும் பேசும்போது ஆசிரியர் என்பது எவ்வளவு முக்கியம். நம்முடைய அண்ணன் சி கே அண்ணன்லாம் சொல்லும் பொழுது, நான் ஏன் உழைப்பால் உயர்ந்தேன்னா நடந்து வியாபாரம் செஞ்சவர் அவர், சைக்கிள்ல போய் வியாபாரம் செஞ்சவர் அவர். இன்றைக்கு மிக வசதியான இருக்கிறாருன்னு சொன்னா திடீர்னு அவருக்கு வரல, பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்துட்டு தான் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்காரு. எனக்கு அவருடைய நான் அவர் நிறைய பேட்டிகளை பார்த்துருக்கேன், யூடியூப்ல இருந்து நீங்களும் தயவு செஞ்சு போய் பாருங்க. நீங்க அவர் மிகப்பெரிய முத்தமிழர் கலைஞருடைய குடும்பத்துல முக்கியமான ஒரு நபர் என்று சொன்னாலும் அதை இது வரைக்கும் எங்கேயுமே வழிகாட்டியது கிடையாது. தன்னுடைய உழைப்பால் நான் வந்தேன் என்பதை மட்டும் சொல்லக்கூடியதை பெருமையாக நினைக்கக்கூடியவர். அவர் சொல்லும்போது எனக்கு வேல்யூஸ் நிறைய கற்றுக் கொடுத்தாங்க. எனக்கு சப்ஜெக்ட் எனக்கு உள்ள போனதை காட்டிலும் எங்களுடைய பெருமைக்குரிய டீச்சர் பெருமக்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வேல்யூஸ் எனக்கு நிற்குது. இன்னைக்கு நான் எப்படி நடந்துக்கணும், எப்படி பெரியவங்கள்ட்ட நான் நடந்துக்கணும், அந்த எமோஷனல் கோஷன்ட் பத்தி சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, அது அவரை உருவாக்கிய அந்த ஆசிரியர் பெருமக்கள் முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான ஆசிரியர் பெருமக்களால் தான் ஒரு சமுதாயம் வளரும். சமுதாயம் எப்போ வளரும்னா நீங்க கொடுக்குற ப்ராடக்ட்ஸ். இன்னைக்கு ஒன்பது கல்லூரியை சார்ந்திருக்கின்ற பேராசிரியர்கள் இன்னைக்கு விருது பெற வராங்கன்னா அவங்களுக்கான அந்த ப்ராடக்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீடர் கேட்டகரி ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் தான். நாங்கள் நல்ல ப்ராடக்டை உருவாக்கி உங்ககிட்ட கொடுக்குறோம். கொடுக்கும் பொழுது சொல்லி சொல்லி கொடுக்கறனால தான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இன்னைக்கு ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவிலே தமிழ்நாடு ஐம்பத்தி ரெண்டு தாண்டி நீங்க அறுபத்தி ரெண்டு வரைக்கும் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இது எங்களுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு ஒன்று அது நான் எனக்கு அந்த சுயநலம் உண்டு. எங்க போனாலும் டீச்சர்ஸ் நாங்கள் விட்டு கொடுக்குறது எங்களால தான் இந்த ஜிஆர் வந்தது என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொன்னேன். அதனால தான் இன்னைக்கு எவ்வளவுதான் நீங்க வந்து ஃப்ரேம் ஒர்க் போட்டு நீங்க இத்தனை கல்லூரிகளை சிறந்த கல்லூரி வருதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் நாங்கள் தான், எங்களுடைய பள்ளிக்கூடம் தான் என்பதை நான் பெருமையோடு எடுத்து. அதனால தான் பள்ளி பிள்ளைகள் என்கிற அந்த நாற்றாங்கல் பயிரை வந்து ஒரு வளப்படுத்தி அது நன்றாக வளர்க்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் தான் என்று பேரறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார்கள். இந்த ரெண்டு பெரும் தலைவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்றவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். இன்றைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இப்போ நீங்க சொல்ற மாதிரி தான் ஒரு தரமான ஒரு கல்வியை தர வேண்டும். குவாலிட்டி எஜுகேஷன் உண்மைதான் தேவை. ஸோ அந்த குவாலிட்டி எஜுகேஷன் எங்க ஆரம்பிக்கணும்? ஆரம்ப பள்ளியிலேருந்தே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் நாங்கள். அதனால தான் ஆல்மோஸ்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு பள்ளிகள்ல ஸ்மார்ட் வகுப்பறை, ஸ்மார்ட் போர்டு வர வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு அதையும் முதலமைச்சர் தொடங்கி ஏறத்தாழ நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கூலை தாண்டி நாங்கள் அந்த இன்ஸ்டாலேஷன் நாங்கள் பண்ணிட்டே இருக்கோம். நாங்கள் இப்படி ஒவ்வொரு விதத்திலும் நம்முடைய பள்ளிக்கூடங்கள் எல்லா விதத்திலும் we should be like at par on private school அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் இதை நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களை பொறுத்தவரைக்கும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, பிரைவேட் ஸ்கூல், இந்த போர்டு அந்த போர்டு கிடையாது. எங்க ஸ்டேட்ல படிக்கிற எல்லா பிள்ளைகளும் எங்களுடைய பிள்ளைகள் தான். அவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு கல்வியை தர வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு உண்டு. சிறப்பு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கூட நம்ம மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை ஏற்று கலை பண்பாட்டு கொண்டாட்டம்னு ஒரு கொண்டாட்டம். அது ஒண்ணும் இல்லை, பிள்ளைகளுக்கான திறமை வளர்த்து இருக்கக்கூடியது. நல்லா பாட்டு பாடுவீங்களா? பாடலாம். நல்லா டான்ஸ் ஆட தெரியுமா? நல்லா கவிதை சொல்ல முடியுமா? நல்லா பேச முடியுமா? இப்படி அந்த திறமையெல்லாம் கொண்டு வரும்போது இதுல ஏதோ ஒண்ணு இடிக்குதேன்னு முதலமைச்சர் சொன்னாரு. இந்த சிறப்பு பள்ளி பிள்ளைகளையும் அதை இன்க்ளூட் பண்ணுங்க.
அந்த பிள்ளைங்களுக்கான திறமை, அவங்களுக்கு என்ன ஆட தெரியுதோ, அவங்க என்ன பாடுறதோ, அவங்க என்ன பேசுறதோ பேசட்டும், அவர்களையும் இந்த போட்டியில் உள்ளே கொண்டு வரணும் என்று சொல்லி இப்ப அதுக்கு ஒரு தனியா ஜீவோ போட்டிருக்கோம். ஸோ அதை சார்ந்து இன்னைக்கு விருது பெற வருகை தந்திருக்கின்ற அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசாங்கம் என்பது இங்கே நம்முடைய எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் சொன்ன மாதிரி தான், ஒரு சமுதாயம் வளரட்டும், ஒரு அரசாங்கத்தால மட்டுமே அது முடியாது. இது மாதிரி என்ஜிஓஸ் உடைய அந்த பங்களிப்பு அதிகம் தேவை என்பதை உணர்த்துகின்ற விதத்தில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுவும் ஆசிரியர் பெருமக்களை கொண்டாடும் போது நாங்கள் இன்னும் நிறையவே கொண்டாடிட்டோம். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மண்டலமான பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் கொண்டாடுகின்ற பெயர்களாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்க ஏவி பார்க்கும்போது கனவு ஆசிரியர்ங்கிற விதத்தில் அவர்களை கொண்டாடுவதாக இருந்தாலும் சரி, ஏன் கல்வி சுற்றுலா நீங்க பிள்ளைகளை தான் கூட்டு போவீங்களா, ஆசிரியர்களை கூட்டு போக மாட்டீங்களா போது அது ஒரு ஐம்பத்தஞ்சு டீச்சர்ஸ் நாங்கள் செலக்ட் பண்ணி இப்போ அக்டோபர் மாதம் அவர்களையும் இன்டர்நேஷனல் டூர் நாங்கள் கூட்டு செய்யறதாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லாத்துக்குமே சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எங்களோட டிபார்ட்மெண்ட். ஆக அந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த எங்களுடைய டீச்சர்ஸ்க்கு அவார்டு வழங்கக்கூடிய ஃபங்க்ஷன் எல்லாருமே சொன்னாங்க, எப்படியாச்சும் நீங்கள் வந்துட்டு போயிடுங்க, இன்னொரு மீட்டிங் இருக்குங்க, ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நான் போகணும்னு நான் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனா இங்கே வந்ததுக்கு அப்புறம் இது அந்த செட்டப்லாம் பார்த்ததுக்கப்புறம் உள்ளபடியே நான் மனசு உருகி அந்த மீட்டிங்கை நான் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கேன். முதல்ல எங்க டீச்சர்ஸோட மீட்டிங்கை நான் முடிச்சுட்டு வந்தேன் அளவுக்கு நான் இதில் கலந்து கொண்டிருக்கின்றேன். ஆக இதுல கலந்து கொண்டிருக்கின்ற என்னதான் ரோட்டரி நடத்துது என்று சொன்னாலும் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நான் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன், வரவேற்பையும் நான் தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் அனைவருக்கும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி.
Let's give a big round of applause to our teachers. Thank you for that wonderful address, sir. கண் என கவின்தரும் கல்வியை கனிந்து ஊட்டும் ஆசிரிய பெருமக்களுக்கு விருது வழங்கும் விழா ரோட்டரியின் சார்பாக. Yes, our Rotary District three two three three is proud and honored to bestow the prestigious Rotary Eminence Award. May we call upon the colleges and request the authorities present here to kindly come up to the stage as your A V of, as the A V of your college is being played.
I request the console to play the Loyola College A V, and as the video is played, I request the authorities to kindly come on stage to receive the memento and citation. Authorities from Loyola College.
Loyola College steps into its hundred years of existence, marking a monumental milestone in the illustrious journey of excellence in education and service to humanity.
Loyola has evolved into an institution of being the beacon of knowledge, innovation and excellence to young minds across the country. Started in nineteen twenty-five with seventy-five students, with three departments, and now twenty-four departments with ten thousand students. We celebrate the centenary year of our esteemed institution with gratitude for this significant achievement in realizing the vision of creating credible, creative, compassionate and committed youth with social responsibility. A green, clean and conducive campus sprawling over nearly hundred acres, education and holistic formation of students, facilitating a transformative journey of learning and self-discovery. We constantly
Thank you. I now request the console to play the A V of Madras Christian College for all the hard work the institutions are doing in the state. I now invite, I now invite the authorities of Women's Christian College to kindly come on stage to receive the award. And the A Vs will be played by the console. I now invite the authorities of Queen Mary's College I now request the authorities from Madras School of Social Work to kindly come on stage as the A V is played. Women to kindly come on stage.
நீயே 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 எங்கள் கண்கள் கண்ட கடவுளும் நீயே. நீயே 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 எமக்கு கல்வி தந்த இறைவனும் நீயே. நீயே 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 எங்கள் கண்கள் கண்ட கடவுளும் நீயே. நீயே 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 எமக்கு கல்வி தந்த இறைவனும் நீயே. என்னும் எழுத்தும் என்ற வார்த்தை எமக்கு அளித்த சக்தி நீயே. சக்தி நீயே, சக்தி நீயே. அறிவு திறத்தால் கல்வி ஒளியால் விழிகள் திறந்த ஒளியும் நீயே. ஒளியும் நீயே, ஒளியும் நீயே. உலகை வெல்லும் ஆற்றல் தந்து எம்மை சிறக்க வைப்பவர் நீயே, நீயே.
நீயே நீயே நீயே, எங்கள் கண்கள் கண்ட கடவுளும் நீயே. நீயே நீயே நீயே, எமக்கு கல்வி தந்த இறைவனும் நீயே. நல்லோன் என்று வான் புகழ் காண நல்வழி காட்டும் நாயகரே, மண்ணை விண்ணை அளக்க வைக்கும் மதியை எமக்கு அளிப்பவரே, அன்னை தந்தை போன்று எம்மை என்றும் காக்கும் ஆசா நீவே வாழ்க, என்றும் வாழ்க. அன்னை தந்தை போன்று எம்மை என்றும் காக்கும் ஆசா நீவே வாழ்க, என்றும் வாழ்க. வாழ்க நீவே வாழ்க.
வாழ்வில் சிறக்க சிகரம் தொட ஏணிப்படிகளாய் மாறி எங்களை ஏற்றி வைத்து என் விடியலுக்கான விளக்கு ஒளியாய் வழிநடத்திய ஆசிரியர் அனைவருக்கும் இது சமர்ப்பணம்.